அதாவது திருப்புகழை பற்றி அருணகிரிநாதர் ஒரு குறிப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அடுத்து அறுத்தறிய உருக்கியெழும் அறத்த நிலை காணும். என்னன்னா, திருப்புகழை யார் உள் மனதோட முருகன் முன்னாடி படிக்கிறாங்களோ அவருக்கு எந்த இடையூறுகளும் இல்லாம அவரோட வேல் வந்து முன்னாடி காக்குமா. அதான் அருமையா சொல்லியிருக்கார். தினமும் ஒரு திருப்புகழ், ஏதோ நம்ம ஒரு திருப்புகழை ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டு அதை வந்து முருகன் முன்னாடி திருப்பி திருப்பி அதையே படிங்க, தினமும் அதை படிங்க. ஆறாவது படை வீடு சோலைமலை, பாடலின் பலன் வாழ்வு பெற, ராகம் மோகனம், தாளம் ஆதி.